புதுசாக செக் டேமோ எதுவாக இருந்தாலும் ஒரு செங்கல் அடுக்கணும்னா கூட இந்த டிஸ்பியூட்டில் சம்மந்தப்பட்ட காம்பனன்ட் ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அதுகிட்ட நீங்கள் பெர்மிஷன் வாங்கியா. இன்னைக்கு காவிரி இஷ்யூ சம்பந்தமாக தகராறு பண்ணிட்டு இருக்கிறது அங்கே இருக்க Congress, இங்கே தகராறு பண்ணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
Congress அரசு.
இந்த ரெண்டுமே தமிழ்நாட்டில் DMK யோட கூட்டணி கட்சிகள் தான். ஆயிரத்தி எண்ணூறுகளில் போட்ட ஒரு ஒப்பந்தத்தின்படி இன்னைக்கு வரைக்கும் பெரியார் டேமு அதனுடைய மெயின்டெனன்ஸ் எல்லாமே ஒரு முதல்வர்கிட்டேருந்து ஒரு கடிதம் போயிடுச்சுன்னா அது டாக்குமெண்ட், அதை நீங்கள் ஃபைட் பண்ணி வச்சுப்பீங்க. இத்தனாம் தேதி அன்றைக்கு அன்றைக்கே நான் சொன்னேன், ஆனால் நடந்ததா? ஏன் மத்திய அரசுக்கு அக்கறை இல்லை அப்படின்னு. மத்திய அரசு என்ன செய்ய முடியும்? இந்த இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க ஃபுல்லாக உங்களுடைய பங்காளிகள் தான். உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துடலாமே. இதுக்கு இதுக்கு புபேந்தர் யாதவுக்குள்ள கடிதம் எழுதிட்டு
அரசியல் ஆக்கணுங்கிறதுக்காகவே கடிதம் எழுதுறாங்க.
அரசியலாக்குறது.
Kathir News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Kolahala Sreenivas அவர்கள். அவர்களோட உரையாடலுக்கு நிறைய இருக்கின்றன, வாங்க பேசலாம். சார் வணக்கங்க.
வணக்கம்.
காவேரியில் மேகதாது அணை கட்டுவோம்னு சொல்லி கர்நாடகா Congress அரசு சொல்லுது. பாலாற்றில் ஏற்கனவே தடுப்பணையை கட்டிட்டு வருது ஆந்திரா அரசு. இப்போ சிலந்தி ஆட் ஆற்றில் வந்து கேரளா கம்யூனிஸ்ட் அரசும் வந்து நாங்கள் தடுப்பணையை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி கட்டுமான பணிகள்லாம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு கடிதம் மட்டுமே எழுதிட்டு இதோட போக்கை வந்து அப்படியே நிறுத்திட்டாரு Stalin அப்படின்னு சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ரெண்டு விஷயம் இப்போது கேரளா நடந்துட்டுருக்கு. ஒன்று, முல்லை பெரியாரில் புதிய டேம் கட்டுறதுக்கான ஆய்வு பணியை தொடங்கணும்னு சொல்லி அதற்கான திட்ட அறிக்கையை மதிப்பீட்டு குழு முன்னால் சமர்ப்பிச்சிருக்கு கேரள அரசு.
கேரளா அரசு.
இது ஒன்று, இது ஒரு பகுதி. இன்னொன்று, சிலந்தியாறில் ஒரு செக் டேம் தடுப்பணை கட்டுவதற்கான முயற்சி மேற்கொண்டு கட்டிக்கிட்டு வராங்க.
ஆமாம், கட்டுமான பணிகள் போய்கிட்டே இருக்கு.
இது இது வந்து ஒன்று. ஸோ ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று தொடர்புல ரெண்டு விஷயம் தனித்தனியான. இல்லை, சிலந்தியாறு முதல்ல பார்த்துடலாம். சிலந்தியாறு அப்படிங்கிறது கேரள மாநிலம் இடுக்கி, இடுக்கி பக்கத்தில் தேவிகுளம் வட்டம், அதில் பெருநாடு அப்படிங்கிற பகுதியில் போகக்கூடிய சிலந்தியாருக்கு குறுக்கே ஒரு பத்தடி உயரத்துக்கு நூற்றி இருபது இருபது அடி நீளத்துக்கு ஒரு செக் டேம் ஒன்று அவங்க கட்டுறாங்க. ஆக்சுவலாக சிலந்தியாறுங்கிறது எங்கே, என்ன ஆறு அப்படின்னா, அமராவதினு ஒரு ரிவர் நம்ம கேள்விப்படுறோம்.
ஆமாம்,
அது வந்து காவிரியுடைய கிளையாறு.
கிளையார்
இந்த அமராவதியில் போய் கலக்கக்கூடிய ரிவர் தேனாறு. இந்த தேனாறுனுடைய ஒரு கிளையாறு சிலந்தியாறு, ரைட்டா? இப்போது தேனாறு அமராவதி ஆற்றுக்கு போகக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் இப்போது சிலந்தியாறில் அவங்க செக் டேம் கட்டுறாங்க.
அமராவதிக்கு தண்ணி போக விடாமல் சிலந்தி ஆற்றுல
அப்போ அப்போ என்ன ஆகும்னா, சிலந்தியாறில் குறுக்க இந்த செக் டேம் கட்டுறப்போ அமராவதிக்கு வந்து சேரக்கூடிய தண்ணி இல்லாமல் போகும்.
தண்ணி வராது
அமராவதி டேம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் உடுமலையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதை நம்பி அந்த ஏரியாவில் ஒரு ஐம்பத்தையாயிரம் ஏக்கர் சாகுபடி நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக கரூர், திருப்பூர் மாவட்டம். இது மட்டும் தடுக்கப்பட்டால் ஐம்பத்தையாயிரம் ஏக்கரில் இருக்கக்கூடிய பயிர்கள் கருகிவிடும். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த பகுதியில் மட்டும் இந்த அமராவதி படுகையை நம்பி நூற்றி இருபத்தி ஏழு கூட்டு குடிநீர் திட்டம் இருக்குது. இதை வச்சு தான் அந்த ஏரியா முழுக்க குடிநீர் சப்ளை. இப்போ அது இல்லாமல் போய்விடும். இப்போது கேரளா என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய குடிநீர் தேவைக்காக இது செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படிங்கிறாங்க
மிக முக்கியமான விவசாயிகள் சங்க தலைவர்கள் ஒரு சில பேருக்கெல்லாம் பேசினேன். அவங்க சொல்கிற ஒரு முக்கியமான டீட்டெயில் என்னென்னா, இவங்க எந்த இடத்துல சிலந்தியாரை கட்டுறாங்களோ அது பக்கத்தில் ரொம்ப பெரிய ஒரு கார்ப்பரேட்டு மினரல் வாட்டர் கம்பெனியை இன்ஸ்டால் பண்ணுறாங்க, பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கேரளா அரசு.
கே இல்லை, ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம் மினரல் வாட்டர் உற்பத்தி செஞ்சு பாட்டில் அடைச்சி விற்கக்கூடிய நிறுவனம் அதுக்கு பக்கத்தில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரெகுலராக தண்ணீர் சப்ளை பண்ணணுங்கிறதுக்காக கேரள அரசு இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறது.
இதை பண்ணிட்டு
ஒரு கார்ப்பரேட்டுக்கு தண்ணி கொடுக்கணும், அவன் அந்த தண்ணியை சுற்றி வரைச்சு பாட்டில் அடைச்சி அவன் விற்கணும்.
கம்யூனிஸ்ட் அரசு
அதுக்காக கேரளாவுக்கு கம்யூனிஸ்ட் அரசு கார்ப்பரேட்டுக்கு இவங்க அதானி அம்பானிலாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அதுக்காக சொல்கிறேன், இதை செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆகாதும்பாங்க,
இது சட்ட ரீதியாக அதுக்கு ஒரு கோணம் இருக்குது. சட்ட ரீதியாக என்ன, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே பதினாறாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் காவிரி தொடர்பாக இறுதி தீர்ப்பு வந்தது, உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பில் காவிரியிலேருந்து முப்பது டிஎம்சி தண்ணீர் வரைக்கும் கேரளம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது. ஆனால் புதுசாக செக் டேமோ எதுவாக இருந்தாலும் ஒரு செங்கல் அடுக்கணும்னா கூட இந்த டிஸ்பியூட்டில் சம்மந்தப்பட்ட காம்பனன்ட் ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அதுகிட்ட நீங்கள் பெர்மிஷன் வாங்கி ஆகணும். இப்போ அதில் தமிழ்நாடு வரும், பாண்டிச்சேரி கூட வருது.
அவங்கள்ட்ட கேட்கணும்.
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுகிட்ட பெர்மிஷன் வாங்காமல் செய்யவே கூடாது, செய்யவே கூடாது. ஆனால் இவங்க பெர்மிஷனை வாங்கலை, வாங்காமலே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த செய்திகளை பார்த்துட்டு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் அவங்க சுவமோட்டோவாக இந்த கேஸை எடுத்துக்கிட்டு அதனுடைய ஜுடிஷியல் மெம்பர் புஷ்பா சத்யநாராயணன் பேர், முன்னால் ஜட்ஜாக இருந்தாங்க அவங்க. அதே போல் எக்ஸ்பர்ட் மெம்பர் சத்யகோபால்னு பேர். அவங்க இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு என்னென்ன பெர்மிஷன் வாங்கியிருக்கீங்க, இதுக்கு வனவிலங்குத்துறையினுடைய பெர்மிஷன், சுற்றுச்சூழல் பெர்மிஷன் கட்டாயம் வேணும். இது இல்லாமல் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா இதை வந்து மேற்கொள்ளவே முடியாது. அதனால இதை முதல்ல நீங்கள் தாக்கல் செய்யுங்க. இப்போ ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருந்தா அப்படின்னா அடியோடு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் தமிழக பொதுப்பணித்துறையினர் அவங்க போய் பார்த்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத உறுதி பண்ணியிருக்காங்க. இவ்வளவு நடந்திருக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முன்னால் நீட்டு விவகாரம் நடந்துகிட்டு இருந்தப்போ அதிமுகவை பார்த்து DMK எல்லாரும் சொன்னாங்க, நீங்களும் BJP ஒரே கூட்டணியில் தானே இருக்கீங்க, உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி நீட்டை இல்லாமல் ஆக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி காவிரி இஷ்யூ சம்மந்தமாக தகராறு பண்ணிகிட்டு இருக்கிறது அங்கே இருக்க Congress, இங்கே தகராறு பண்ணிக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
Congress அரசு.
இந்த ரெண்டுமே தமிழ்நாட்டில் DMK யோட கூட்டணி கட்சிகள் தான். ஒரே நிமிஷம் இந்த கூட்டணி கட்சிகளோட Stalin பேச்சுவார்த்தை நடத்தி தீர்த்துட முடியுமே, அது ஏன் அது கடிதம் எழுதிட்டு?
ஆனால் ஒரு கடிதம் தான் எழுதிருக்கு.
இன்னொன்று, இந்த கடிதம் எழுதுறதுங்கிறது, இதில் கடிதம் எழுதுனதுங்கிறது பெரியார் டேம் சம்மந்தமாக. நான் இப்போ சொல்லிட்டு இருக்க சிலந்தியார், அதனால தான் சொன்னேன் ரெண்டும் வெவ்வேறு அப்படின்ட்டு. பெரியாரில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, முல்லை பெரியாரில் ஒரு புதிய அணை கட்டணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த திட்டத்தை சப்மிட் பண்ணுறாங்க. வர்ற இருபத்தி எட்டாம் தேதி மதிப்பீட்டு நிபுணர்கள் குழு அப்படின்னு ஒன்று அவங்க ஆய்வு செய்கிறாங்க. அந்த குழுவுடைய தலைவராக இருக்கிற ரூர்க்கி ஐஐடியுடைய ஜியாலஜி ப்ரொஃபஸர் கோவிந்த் ஜார்ஜின்னு பேர், அவரை சொல்லியிருக்கிறாரு. பட் எதுவாக இருந்தாலுமே காவிரி என்று சொன்னால் அது, அதாவது முல்லை பெரியாறு எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அது சம்பந்தப்பட்ட ஸ்டேட்டுகிட்ட நீங்கள் பெர்மிஷன் வாங்காமல் அவங்க வந்து கட்டவே முடியாது. அது வந்து அடிப்படையான விதி. இன்னொன்று, ஆயிரத்தி எண்ணூறுகளில் போட்ட ஒரு ஒப்பந்தத்தின்படி இன்னைக்கு வரைக்கும் பெரியார் டேமு அதனுடைய மெயின்டெனன்ஸ் எல்லாமே தமிழ்நாடு தான். நீங்கள் தமிழ்நாட்டை பெர்மிஷன் வாங்காமல் செங்கலையை அடுக்க முடியாது, அது சாத்தியமே இல்லைன்னு சொல்லி கோவிந்த் ஜார்ஜ் சொல்லியிருக்கிறார். இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே பதினாறாம் தேதி சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பின்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இதுக்குள்ளே உட்பட்டு தான் எல்லாருமே நடக்கணும். இதில் ஏதேனும் ஒன்று புதுசாக கட்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த காவிரி ஆணையத்தினுடைய சம்மதம் வேணும். அதற்கு முன்னால் யார் கட்டணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கட்டணும்னு நினைக்கிற அந்த மாநிலம் மற்ற மாநிலங்களிடமிருந்து அனுமதியை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ நம்ம கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, ரொம்ப தெளிவாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பு கேட்டகாரிக்கலாக அனுமதி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறப்போ, அனுமதி பெறாமல் இவங்க வந்து திட்ட மதிப்பீடு ஆய்வு இந்த வரைக்கும் வர்றது இருக்கு இல்லையா? இப்படி வருவதே ரொம்ப தப்பான விஷயம் இல்லையா?
அவங்க கட்டுமானம் வரைக்கும் போயிட்டாங்க.
கட்டுமானம் வரைக்கும் அப்படின்னாலே இதை எதிர்த்து இதை டோட்டலாக அப்போஸ் பண்ணி உடனே உச்ச நீதிமன்றத்தில் நீங்கள் கேஸ் போடணும்ல. இப்போது இவர் நீர்வளத்துறை செக்ரட்டரி சந்தீப் சக்சேனான்னு பேர், அவர் வந்து நாங்கள் சட்ட நடவடிக்கை குறித்து யோசிப்போம்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு யோசிக்கணும்? இது வந்து நீதிமன்ற தீர்ப்பை மீறின விஷயம். அதனால நீதிமன்ற அவமதிப்பினே வந்து கேஸ் போடலாமே. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து ஒரு பிஹைண்ட் the ஸ்க்ரீனை இது பண்ணால் எல்லாருமே ஒரே கூட்டணியில் இருக்கிற கட்சிகள். நீங்கள் நீட்டுக்கு ஏடிஎம்கே கேள்வி கேட்கலையா? BJP யோட அலையன்ஸ் வச்சுருக்க ஏன் ஒன்றால் செய்ய முடியல? இப்போது இது Congress ஓடையும் கம்யூனிஸ்டோடையும் தானே அலையன்ஸ் வச்சுருக்கீங்க. காவிரி இஷ்யூவை அங்கே இருக்கிற அலையன்ஸ் பார்ட்னரோட பேசி தீர்க்கலாம். முல்லை பெரியாறு சிலம்பு சிலம்பாறு விஷயத்தை வந்து இங்கே இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட பேசி தீர்க்கலாம்.
பேசிட்டுக்கலாம்.
ஸோ கூட்டணி மட்டத்திலே பேசி Stalin வந்து தீர்வு காணலாமே.
நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனும் வந்து இதை பற்றி பேச
இதில் என்ன பிரச்சனைனா, இவங்களுக்கு இடையில என்னன்னா, இதை எப்படி அரசியலாக்குறது, அர பொலிட்டிக்கலாக மைலேஜ் எடுக்கிறது தான். எப்படின்னா, இதுக்கு நீங்கள் கோர்ட் மூலமாக போகணும், இல்லாட்டி நீங்களே பேசி தீர்க்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனையும் விட்டுட்டு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவுக்கு இவங்க கடிதம் எழுதிட்டு இருப்பாங்க. அப்படி கடிதம் எழுதிட்டு ஒரு எவிடன்ஸை கிரியேட் பண்ணிடுவாங்க. இதற்கு இவர் பதில் சொல்லலை, ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லிட்டு இதை தீர்க்கறதுல மத்திய அரசுக்கு ஆர்வம் இல்லைன்றுவாங்க.
பாஜக மேலே அப்படியே பழியை தூக்கி போட்டுறாங்க.
எஸ், அதுக்காகத்தான் அதுக்கான ஒரு கிரவுண்டை கிரியேட் பண்ணுறது தானே இந்த கடிதங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஒரு முதல்வர்கிட்டேருந்து ஒரு கடிதம் போயிடுச்சுன்னா அது டாக்குமெண்ட், அதை நீங்கள் ஃபைட் பண்ணி வச்சுப்பீங்க. இத்தனாம் தேதி அன்றைக்கு அன்றைக்கே நான் சொன்னேன், ஆனால் நடந்ததா? ஏன் மத்திய அரசுக்கு அக்கறை இல்லை அப்படின்னு. மத்திய அரசு என்ன செய்ய முடியும்? இந்த இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க ஃபுல்லாக உங்களுடைய பங்காளிகள் தான். உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துடலாமே. இதுக்கு இதுக்கு பூபேந்தர் யாதவுக்குள்ள கடிதம் எழுதிட்டு
அரசியல் ஆக்கணுங்கிறதுக்காகவே கடிதம் எழுதுறாங்க.
அரசியலாக்குறது, வெறுமனே அரசியலாக்குவது, அது ஒன்று தான் காரணம். நீட்டே அரசியலுக்காகத்தான் இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஒருவேளை வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் சொல்லிட்டு நீங்கள் கெட்டுற மாதிரி கெட்டுங்க, நாங்கள் இதை வந்து மனு கடிதம் போடுற மாதிரி கடிதம் போடுறோம்.
இருக்கலாம், பிஹைண்ட் the screen என்ன வேணாலும் இருக்கலாம் சார். நீட்டே இந்த மாதிரி அரசியலாக்கப்பட்டது தானே. நீட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணது என்ன? நீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணதே மன்மோகன் சிங் தான் ரெண்டாயிரத்தி பத்தில்.
Congress
நீட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி உத்தரவிட்டது யார்? சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு. அந்த தீர்ப்பை அந்த தீர்ப்பு வர்ற டயத்தில் Modi யோட கவர்மெண்ட் இருந்தது, அதனால அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, அவ்வளவுதான். ஆனால் சொன்னது என்ன? தீர்ப்பை சொன்னது உச்ச நீதிமன்றம்.
உச்சநீதிமன்றம்
சரி, நான் என்ன கேட்குறேன்னா, அந்த தீர்ப்பு வந்த புதுசில் உங்களுக்கு நினைவில் இருக்குமா இல்லையான்னு தெரில. வந்த புதுசில் அப்போ ஜெயலலிதா இருக்காங்க. ஜெயலலிதா வந்து சொல்கிறாங்க, இந்த நீட்டு இதுக்கெல்லாம் வந்து என்னுடைய மாணவர்கள் பழக்கமாகலை, நாங்கள் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், குழந்தைகளை தயார் பண்ணணும், அதனால் எங்களுக்கு ஒரு வருஷம் அவகாசம் தாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க.
டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க,
இந்த கோரிக்கை நியாயமானதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு வருஷம் விலக்கு கொடுத்தது.
விலக்கு கொடுத்தது.
அதுக்கப்புறம் திரும்ப அவங்க விலக்கு கேட்டாங்க ரெண்டாவது வருஷம், அப்போ முடியாதுன்ட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்திட்ட முறையிட்டு ஒரு விலக்கை பெற முடியும் அப்படிங்கிறத ஜெயலலிதா நிரூபிச்சிருக்காங்க. ஏன் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க? உச்சநீதிமன்ற தீர்ப்பால் தான் இது அமல்படுத்தப்பட்டது. அப்படிங்கிறப்போ இதுலேருந்து ஏதேனும் ஒரு விதிவிலக்குன்னு கொடுக்க முடிஞ்சால் அது உச்சநீதிமன்றத்தால் தான் கொடுக்க முடியும், வேற யாராலும் கொடுக்க முடியாது.
உச்சநீதிமன்றம் தான் கொடுக்கணும்.
அப்படிங்கிறப்போ நீங்கள் நீட்டை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடுக்க வேண்டியது தானே.
தமிழ்நாட்டுக்கு நிரந்தர விலக்கு வேணும்னு போகலாம்ல, ஏன் கோர்ட்டுக்கே போகலை? கோர்ட்டுக்கு ஏன் போகலை?
போகவே இல்லை.
என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறீங்க, போனால் ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒன்று, விலக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறது. இன்னொன்று, விலக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறது. இந்த ரெண்டுக்குள்ளே தானே ஒரு தீர்ப்பு வர முடியும்.
ஆமாம்,
நீங்கள் அப்படி போனால், இப்போ விலக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தெளிவாக பிளண்ட்டாக அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்ஸ் ஃபார் ஆல் நீட்டு விஷயம் முடிஞ்சிடும்.
இவங்க அரசியல் அப்படியே விழுந்துடும்,
ஸோ உங்கள் அரசியலுடைய பெர்மனெண்ட் மெனு இருக்குல்ல, அந்த மெனுலேருந்து நீட்டை எடுத்துட வேண்டியது. அப்புறம் நீட்டை வச்சு ஒரு அரசியல் பண்ண முடியாது. சரி, ஒன்று. ரெண்டாவது, ஆமாம் நீங்கள் சொல்கிற கோரிக்கை கரெக்டு தான், நீட்டுக்கு விலக்கு தர்றோம்னு சொல்லிட்டு டோட்டலாக இனி நீட்டு தமிழ்நாட்டை இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போவும் நீட்டை வச்சு நீங்கள் அரசியல் பண்ண முடியாது.
அரசியல் பண்ண முடியாது.
அப்போவும் உங்கள் பெர்மனன்ட் மெனுலேருந்து போயிடும்.
அதே மாதிரி தான் இப்போ அந்த சிலந்தியார் விஷயத்திலையும் பண்ணுறாங்க.
எல்லாமே இவர்களுக்கு அரசியல் தான், அரசியலை தாண்டி ஒன்றுமே கிடையாது.
நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.